ஆனா நம்ம மொழி நல்ல மொழிங்க, ஏன் தான் விட்டோம்னு தெரியல. நீங்க எந்த மொழியாவது சொன்ன உடனே சிரிக்க முடியுமா சொல்லுங்க பாப்போம். நல்ல விஷயங்களை சொல்லித்தரது அரசாங்கத்துடைய வேலை. ஒரு பணக்கார வீட்டு வாசல சேர் போட்டு உட்கார்ந்துருக்காரு. அந்த பக்கமா போன ஒரு பிச்சைக்காரன், ஐயா கொஞ்சம் சோறு கொடுங்க அப்படின்னு. இல்ல போ அப்படின்னாரு. ஒரு ரூபா கொடுங்க ஐயா, கிடையாது. அதுதான் சில பேர் திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி மரணப்படுக்கையில இருந்து அவன்கிட்ட போய் என்ன கேட்பாங்கன்னா, எந்தெந்த சொத்து எங்க இருக்குன்னு கேட்பாங்க. மனப்பாடம் பண்ணதை திரும்ப திரும்ப சொல்லி பார்த்தா தான் அது திரும்ப ஞாபகத்துக்கு வரும். மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு ஐம்புலன்கள்ல செல்வத்தை நுகர்றோம். ஆனா காதல கேட்ட செல்வம் மட்டும்தான் எப்பயும் நிலையா இருக்கும். இப்ப நம்ம பெருமொழி கலந்து பேசுறது நம்ம வந்து வரவேற்கலாம். ஆனா நம்ம மொழி நல்ல மொழிங்க, ஏன் தான் விடுறோம்னு தெரியல. சொல்லிக் கொடுக்குறோம். வாழைப்பழம் தமிழ்ல 3 லகரம் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க பாப்போம். அப்படியா, என்னைக்கு சேர்த்தாங்க அப்படின்னு. பள்ளி குட்டுலகரம், பள்ளிக்கூடம் பொதுலகரம், வாழைப்பழம் சிறப்புலகரம். எங்க சொல்றோம்? வாத்தியார் சொல்லி கொடுத்தார் வாழைப்பழம், அவன் வாயப்பயம் அப்படின்னு இருக்கான். வாழைப்பழம் வாயப்பயம். உங்க அப்பாவை கூப்பிட்டோம். உங்க அப்பா வந்தாரு, என்னங்க உங்க பையன் வாழைப்பழம் சொல்லி கொடுத்தா வாயப்பயம்னு சொல்றானே. உடனே அவர் சொன்னாரு, அது எங்க பயக்க வயக்கம் அப்படின்னாரு. வாத்தியாருக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிச்சு. உங்களுக்கு எந்த ஊருன்னு கேட்டார் அந்த அப்பாவை பார்த்து. நமக்கு சொந்த ஊர் கெயக்கே அப்படின்னாரு. இங்க எதுக்கு வந்தீங்க? பொயக்கே, ஓ வராது, அவ்வளவுதான். நம்ம மொழி என்ன அழகான மொழி. ரகரமே 2 வச்சிருக்க தெரியுங்களா? இடைநரகரம், வள்ளிநரகரம். மரம் இடைநரகரம், பறவை வள்ளிநரகரம். அதுக்கு நாங்க ஈஸியா சொல்லிக் கொடுப்போம். எப்படி தெரியுமா? சின்ன ராணா பெரிய ராணா, ஈஸி. சின்ன ராணா பெரிய மரம் சின்ன ராணா, பறவை பெரிய ராணா. ஒரு தடவை வாத்தியார் வகுப்புல தகராறு அப்படின்னு டிக்டேஷன் பண்ணிட்டாரு. அதுல ஒருத்தன் தகராறு எந்திரிச்சு சின்ன ராணாவா பெரிய ராணாவான்னு கேட்டுட்டான். அவர் சொன்னாரு, சின்ன தகராறா இருந்தா சின்ன ராணா போடு, தகராறு பெருசா இருந்தா பெருசா போடு, ஆளை விடு. மொழி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்க எந்த மொழியாவது சொன்ன உடனே சிரிக்க முடியுமா சொல்லுங்க பாப்போம். நம்ம மொழியில தானே முடியும். சில மொழியில இன்னைக்கு ஜோக் சொன்னா நாளைக்கு சாயங்காலம் வந்து சிரிப்பாங்களா? அவ்வளவு நேரம் ஆகுமா புரிஞ்சு தொலைய.
இந்த 4 சொன்ன பாருங்க. சித்திரம் படம் போடுதல், செந்தமிழ் பேச்சு, சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம். மனப்பாடம் இல்லாதனாலதானே பெரிய ஆபத்து. எவ்வளவு மனப்பாடம் பண்ணி வச்சிருப்போம். இப்ப எனக்கே ஒரு சங்கடம் தெரியுமா, நம்பரே மறந்து போச்சு எல்லாம். யாராவது வீட்டு நம்பர் கேட்டா அந்த வர்றேன் அப்படின்னு அங்கே போய் ஒளிஞ்சு பேர் போட்டு அதுல இருந்து உள்ள போய் என்ன ஆச்சுன்னு தெரியல நமக்கு, அவ்வளவு மறந்து போச்சு. வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம். நித்தம் நடையும் நடைப்பழக்கம்னா என்ன அர்த்தம்னா வாக்கிங் நினைச்சிருந்தாரு, ஒழுக்கம்னு அர்த்தம். நடைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஒழுக்கம். அதான் அவன் நடத்த கட்டுச்சுன்னு சொல்றான் பாருங்க, அந்த நடையிலிருந்து வந்ததுதான். நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடனை அப்படின்னா புறநானூற்று புலவர். நல்ல விஷயங்களை சொல்லித்தரது அரசாங்கத்துடைய வேலை. அதெல்லாம் பள்ளிக்கூடத்துல சொல்றான். இதெல்லாம் பழகுனா வந்துடும். எது பாரம்பரியமா வரணும் அப்படின்னா நட்பு, தயை, கொடை, இது மூணும். தயைக்கும் கொடைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, யாருக்கு வேணாலும் கொடுத்துடலாம் கொடை. தயைங்கிறது எல்லா உயிருக்கும் இறங்கணும். பாரி என்பவன் முல்லை கொடிக்கு தன்னுடைய தேரை கொடுத்தான். எல்லா உயிருக்கும் இறங்கணும், அதான் வந்து தயை. எல்லாருக்கும் கொடுக்கணும், இதுதான் கொடை. நான் அழகா சொன்னா, ஒரு பணக்கார வீட்டு வாசல்ல சேர் போட்டு உட்கார்ந்துருந்தாரு. அந்த பக்கமா போன ஒரு பிச்சைக்காரன், ஐயா கொஞ்சம் சோறு கொடுங்க அப்படின்னா. இல்ல போ அப்படின்னாரு. ஒரு ரூபா கொடுங்க ஐயா, கிடையாது. ஒரு கிழிஞ்ச வேட்டி இருக்குமா? இல்ல. அப்ப வாங்கியா பிச்சை எடுப்போம் அப்படின்னா. நான் கேட்கிற எதுவுமே உன்ட்ட கிடையாது, நீ எதுக்கு சேர் போட்டு உள்ள உட்காந்துருக்க? சரிதா? இவன் எதுக்காக சொல்றான் அப்படின்னா, நல்ல விஷயங்களை நாம வந்து ஈடுபட்டு செய்யணுங்கிறதுக்காகத்தான். அது மட்டும் இல்ல, பாடல்கள் எல்லாம் சொல்லி பார்க்கலன்னு மறந்து போகுங்க. எங்க அப்பா தமிழாசிரியர். அவர் பூஜை பண்றப்ப நான் தான் அந்த கூட உப பூசாரி மாதிரி திரிவேன். பூ எடுத்து கொடுத்து தொடச்சி வச்சு எல்லாம் பண்ணி. அப்ப அவர் சொன்ன பாட்டு பூரா எனக்கு பதிவானதுனால தான் நான் இன்னைக்கு பாட்டு சொல்ல முடியும். அது போல அடிக்கடி அந்த பாட்டுகளை சொல்லி பழகலைன்னா மறந்து போகும். அதுக்கு எங்க அப்பா சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, பணக்காரர்கள் அடிக்கடி தன்னுடைய சொத்து விவரத்தை பார்த்துருவாங்க. எங்கெங்க போட்டு வச்சோம், எந்த பேங்க்ல எவ்வளவு, என்ன இது, அது மறந்து போச்சுன்னா போயிடும். அதெல்லாம் சில பேர் திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி மரணப்படுக்கையில இருந்து அவன்கிட்ட போய் என்ன கேட்பாங்கன்னா, எந்தெந்த சொத்து எங்க இருக்குன்னு கேட்பாங்க. அவன் பழப்பானா இல்லையான பத்தி எவனும் கவலைப்பட மாட்டான். அது போல மனப்பாடம் பண்ணதை திரும்ப திரும்ப சொல்லி பார்த்தா தான் அது திரும்ப ஞாபகத்துக்கு வரும். இல்லைன்னா கஷ்டம். நெஞ்சையெல்லும் சிலப்பதிகாரம் அடிக்கடி சொல்லுவோம், அடுத்தவருக்கு ரொம்ப பேருக்கு தெரியாது. என்ற ஒரு மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு, பாரதி பாட்டு. இந்த பாட்டை முழுசா சொன்னா தானே முடியும். நான் கூட மேடைகள்ல பேசுறப்ப என்ன செய்வேன் அப்படின்னா, சிலதெல்லாம் சொல்லிட்டு கீழே இருந்து சொல்ல சொல்லுவேன். இப்ப இங்க சாப்பிட்ட உணவு இங்க போனா 3 மணி நேரங்கிறோம். இங்க கேட்ட செய்தி இங்கேயோ இங்கேயோ போனா மரண பரியந்தம் மறக்கக்கூடாது. அதான் திருவள்ளுவர் சொன்னார், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம். அடுத்தது அவ்வளவு முடிஞ்சு வச்சா வர வர ஒன் டே மேட்ச் மாதிரி ஆகி போச்சு எல்லாமே. 20-20 20-20 சொல்றாரு. நீ 20-20 மாறி ஒரு பால் ஒரு ரன் அப்படி வந்தாலும் வரும். அப்புறம் அதையும் மாத்தி டாஸ்ல ஜெயிச்சவன் ஜெயிச்சவன் போ அப்படின்னு அப்படி வந்துட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நமக்கு. ஒண்ணும் இல்லை சார், வெட்டிங் ரொம்ப ஈஸியா இருக்கு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அதுக்கு என்ன அர்த்தம்னா, செவிச்செல்வம்னா வைரத்தோடு போட்ட காதுன்னு நினைக்கப்படாது. மெய் வாய் கண் மூக்கு செவின்னு ஐம்புலன்கள்ல செல்வத்தை நுகர்றோம். ஆனா காதல கேட்ட செல்வம் மட்டும்தான் எப்பயும் நிலையா இருக்கும். ஹெலன் கெல்லர் பிறந்த போது அழகான கை குழந்தை. 18வது மாதத்துல அந்த குழந்தைக்கு ஒரு முறை காய்ச்சல் வந்தது. அதனுடைய என்ன சிரமம் தெரியுமா? கண் பார்வை முதல்ல போச்சு, காது கேட்காதனால வாய் போச்சு, 3 உறுப்பும் அடிபட்டு போச்சு அந்த பெண் குழந்தைக்கு. ஆனா அவங்க தாய் தந்தைய அந்த குழந்தைய அருமையா வளர்த்து பிரைலி முறையில் அதுக்கு சொல்லிக் கொடுத்து பெரிய கவிஞராக தொலைக்காட்சியினுடைய எழுத்தாளராக அந்த அம்மா இருந்தாங்க. அந்த அம்மாட்ட கூட ஒரு பேட்டியில எழுதி கொடுத்து கேட்கிறாங்க, கடவுள் ஒருவேளை தோன்றி உங்க முன்னாடி காது வேணுமா, காதுடைய புலன் வேண்டுமா, கண் பார்வை வேண்டுமா, வாய் பேச வேண்டுமா என்று எது கேட்டாலும் நீங்க எதை கேட்பீங்க? முதல்ல 3 வேணும்னு கேட்கறது இருக்கட்டும், எதை முதல்ல கேட்பீங்க? இப்ப நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? முதல்ல கண்ணு தான் சொல்லுவோம். எக்கச்சக்கமான டிவி தொடர் பார்க்காம விட்டேன், அல்லது வாய் சொல்லுவோம், எக்கச்சக்கமான பேர் வையாம இருக்கேன் அப்படின்னு. அந்த மாதிரி சொன்னாங்க. செவினாங்க, செவி உள்ளவர்கள் கேட்க கிடவீர்னாங்க. இங்கதான் உட்கார்ந்துருப்போம், செவியில உட்கார்ந்து அருமையா கேட்போம். ஆனா நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோமான்னு ரொம்ப பேருக்கு தெரியாது. நம்ம ஊர் இந்த ஊர்ல பரவாயில்லைங்க, செருப்பு போட்டு உள்ள வந்துடுறோம். சில வீடு கல்யாண வீடுகளை செருப்பை வெளியே போட சொல்லி பாதி உயிர் அங்கதான் இருக்கு, போயிட்டு போயிட்டு ஓடியா இருக்கும். ஒரு கோயில்ல பார்த்தேன், முருகன் எங்க இருக்காரு, ஒரு ஆள் செருப்பை வெளியே போட்டு ஓடிட்டு ஓடிட்டு ஓடியாரு. கடைசியில முருகன் நின்று செருப்பை கும்பிட்டுக்கிட்டு இருந்தார் அப்படியே. அதுல கூட இருந்து அப்புறம் கூட இருந்த ஒருத்தர் கேட்டார், ஏன் இப்படி ஓடிட்டு ஓடிட்டு ஓடியாரு, 500 ரூபாய் செருப்பு போயிருச்சுன்னா அப்படின்னாரு. உடனே அவர் சொன்னார், அதுக்கு தான் நான் என்ன பண்ணேன் தெரியுமா, இந்த கலட்டி கக்கத்துல வச்சுட்டு உள்ள வந்துட்டேன் அப்படின்னாரு. இங்க வச்சிருக்காரு செருப்பு, அது கூட நல்லது, மனசு நிம்மதியா இருக்கு இல்லையா? எனக்கு ஒரு அனுபவம், ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தான், செருப்பு வெளியே போட்டு உள்ள உட்கார்ந்தா திடீர்னு ஃபோன் வந்த உடனே சரி நம்மளும் பேசக்கூடாது இங்கனக்குள்ளேன்னு வெளியே போய் பேசுவோம்னு போனா செருப்பு எங்க ஓட்டம் மறந்து போச்சு, எக்கச்சக்கமா கிடக்கு செருப்பு. துணைவியார்ட்ட வந்து கேட்டேன், செருப்பு எங்க ஓட்டம் தெரியல. உடனே அவங்க சொன்னாங்க, அந்த மாடிப்படி பக்கத்துல போய் பார்த்தேன், கண்டுபிடிக்க முடியல. குழா திரி விடுறோம்லங்க, அது கிட்டக்க பெண்கள் எவ்வளவு கவனமா இருக்காங்க பாருங்க, ஒரு பொருளை வைக்கிறப்ப 5-6 அடையாளம் பார்த்து வச்சிருந்தாங்க. அப்புறம் நான் 3வது தடவை 4வது தடவை தேடி போய் காலில் போட்டேன். போட போனேங்க, ஒருத்தன் என்னை தோள்பட்டையை பிடிச்சிக்கிட்டான் அப்படியே, பங்காளி அந்த செருப்பை நான் பார்த்து வச்சிருக்கேன் அப்படின்னா.
என்ன தெரியுதா, என்னை செருப்பு திருடுன்னு நினைச்சிருந்துருக்கான் அவன். அது வேற உள்ள வெளில போயிட்டு போயிட்டு வர்றேன்னா ஆள் வர்றானான்னு பாக்குறானான்னு நினைச்சிருந்துருக்கான். அப்புறம் நான் அவன்கிட்ட இங்கே வரு, இது ஏன் செருப்பு அப்படின்னு. நானும் அப்படித்தான் சொல்லுவேன் அப்படின்னு அவன். அப்புறம் நான் ஊரா செருப்பு நான் சொல்லுவேன்.